அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். கடின உழைப்பின் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய பணிகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய உறவுல புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று மகிழ்ச்சியை பராமரிக்க நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேணும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைக்காக இன்று பணம் செலவு செய்வீங்க. மூட்டுகளில் விரைப்பு அல்லது வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பயனுள்ள உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள இயலும். எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கடின உழைப்பு வெற்றி பெற்று தரும். உங்களுடைய முயற்சிகள் பாராட்டு பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்ப வட்டாரத்தில் மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுக்கு மிகுந்த திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே நிதி விஷயங்களை கவனமாக கட்டுப்பாட்டுடன் பராமரிப்பது நல்லது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மருத்துவ ஆலோசனை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, சுறுசுறுப்பாக உங்களுடைய செயல்களில் ஈடுபடுவீங்க. உங்களின் இனிமையான தகவல் தொடர்பின் மூலம் பலவற்றை நீங்கள் சாதிக்கலாம். பணிகள் எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் நீங்கள் உங்களுடைய பணியின் இயல்பை விரிவுபடுத்தலாம். குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான ஒரு நேரத்தை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புனித மற்றும் ஆன்மீக யாத்திரைக்கு உகந்த நாள். ஏழைகளுக்கு உணவு அளித்தல் மற்றும் தொண்டு நடவடிக்கைகள் மூலம் நன்மை பெறலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணி சம்பந்தமான முக்கிய செயல்களில் தாமதங்களை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். குடும்ப பெரியவர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியை பராமரிக்க அமைதியை மேற்கொள்வது நல்லது. பண வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும்.
இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நன்மை அளிக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணிகளில் சிறந்த பலன்கள் காண கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அகந்தை போக்கின் காரணமாக உறவின் பாதிப்பு ஏற்படலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. அஜாக்கிரதை காரணமாக பணம் இழக்க வாய்ப்பு இருக்கு. பதட்டம் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்வீங்க. உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்கி கொள்வீங்க. இது உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகள் சிறப்பாக செயலாற்றையிலும் கடினமான பணிகளை நீங்க எளிதாக முடிக்கலாம். உங்க துணையிடத்துல நட்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. ஆன்மீக விஷயங்களுக்கு உங்களுக்கு செலவு செய்ய இது ஆற்றலை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அதிக பணிகள் காணக்கூடிய நாள். உங்கள் நேரம் மற்றும் ஆற்றலை நன்கு பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்ற வேணும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகள் சிறப்பாக ஆற்ற நீங்க திட்டமிட்டு செயலாற்ற வேணும். குடும்ப வளர்ச்சி காரணமாக இன்று உங்களுக்கு பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்க கடன் வாங்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்க அதிக முயற்சி எடுக்க வேணும். சுப காரியங்கள் தள்ளி போகும். புதிய வேலைக்காக வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கு. உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். உங்களுடைய வார்த்தைகள் மற்றவர்களால் காயப்படுத்தாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் பிரச்சனைகளை சரி செய்ய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதும் ரொம்பவே நல்லது. நிதிநிலைமை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேணும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இசை கேட்பது, தொண்டு செய்வது, தான தர்மங்கள் செய்வது போன்ற ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்துங்கள். இதனால் உங்களுக்கு மன ஆறுதல் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய பணிகளில் திருப்தி நிலை குறைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தொழில் செய்பவர்கள் தங்களுடைய செயல்களில் தாமதங்களை உருவாக்குவாங்க. உங்க தாயிடத்துல புரிந்துணர்வு கா கொள்வதில் சில பிரச்சனைகள் காணப்படும். அதனை தீர்த்து நல்லுறவை ஏற்படுத்துங்க. இன்று சிறப்பான நிதிநிலைக்கு ஏற்ற நாள் அல்ல. பண வரவு செலவு இரண்டும் காணப்பட்டாலும் செலவுகள் அதிகமாக இருக்கு. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். உங்களுடைய பயணம் ஒன்றை நீங்க மேற்கொள்ளலாம். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய தொழில் செய்பவர்கள் மிதமான பலன்கள் காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கருத்து வேறுபாடு ஒன்றின் காரணமாக இன்று நெருங்கிய உறவினர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மிதமான பணவரவு காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்புகள் இன்று குறைவாகவே இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல்வலி மற்றும் சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, தகவல் தொடர்பு திறமை மூலம் சிறந்த ஒரு பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமைகளை மேம்படுத்த இன்று நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணிகள் நேர்மறையாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்களுடைய வார்த்தைகளை நீங்க கவனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். உங்களுடைய வீட்டு பெரியவர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். நிதியில ஸ்திரத்தன்மைக்காக சேமிக்க வேண்டியது அவசியம். கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாள். சவால்களை எதிர்கொள்ள தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உற்சாகமாக இருப்பது நல்லது. பணியிடத்துல உங்களுக்கு வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. கூடுதல் சுமை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நீங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. வரவை விட செலவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்க துணையிடத்துல குறைந்த அளவு புரிந்துணர்வே காணப்படும். இது காதலுக்கு உகந்த நாள் அல்ல அப்படின்னு சொல்லலாம். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.